Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் புரட்சி மதங்கள். எங்கேயும் எப்போதும் ஜன சமூகத்தில் ஒரு மூலையில் சில பேருக்காவது பழசையெல்லாம் உடைத்து போட்டுவிட்டு எல்லாம் புதிசாக பண்ணி பார்த்தால் என்ன என்ற எண்ணம் புரட்சி மனப்பான்மை என்று தற்காலத்தில் கொண்டாடி சொல்கிறார்களே, அந்த போக்கு இல்லாமல் இருக்காது. ஆனாலும் வஜ்ரம் பாய்ந்த ட்ரெடிசனை, மரபை சட்டென்று உடைத்து கொண்டு கிளம்புவதற்கு பூர்வ காலங்களில் ரொம்பவும் தயங்கி இருப்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாராவது ஒருத்தர் இரண்டு பேர் துணிச்சலாக பீத்துக்கொண்டு கிளம்பிவிட்டால் அப்புறம் ஒரு ஏரிக்கரையில் சின்னதாக 1 2 ஓட்டை விட்டாலும் அதுவே அரித்து அரித்து பெரிசாக உடைப்பிடித்துக் கொள்வது போல அந்த 1 2 புரட்சிக்காரர்களை அனுசரித்து கொண்டு பல பேர் புறப்படுவார்கள். இப்படித்தான் அப்போது வேதம் என்ன, எங்கள் சாஸ்திரம்தான் பகவான் ஏற்படுத்தியது என்று சில பேர் புறப்பட்ட போது, இன்னும் சிலர் வேதம் என்ன, பகவானும் தான் என்ன, வேதமும் வேண்டாம் பகவானும் வேண்டாம், வேதம் பகவான் இரண்டையும் தள்ளிவிட்ட எங்கள் சாஸ்திரம்தான் சரியானது என்று முழு புரட்சியாகவே புது மதங்கள் ஸ்தாபித்தார்கள். இப்படி தோன்றிய பௌத்தம், ஜைனம், சார்வாகம் ஆகிய மூன்றை சொன்னேன். இவற்றில் சார்வாகத்திற்கு அதிகம் ஆள் சேரவில்லை. என்ன இருந்தாலும் சுவாமியே கிடையாது, உடம்பின் சுகத்துக்கு மேலே எதுவும் கிடையாது, மதாசரணை எதுவுமே வேண்டியதில்லை என்றால் அதை பெரும்பாலான ஜனங்களால் துணிந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் இந்த அப்பட்ட லோகாயதத்துக்கு பெருசாக ஆதரவு கிடைக்கவில்லை, கொஞ்சமே கிடைத்தது. பௌத்த ஜைன மதங்களுக்குத்தான் நிறைய ஆதரவு இருந்தது. ராஜ குடும்பத்தில் பிறந்தும் துறவிகளாக போய் பிரச்சாரம் செய்த புத்தரும் ஜினருக்கும் இருந்த ஆர்ஷணம் அப்புறமும் அந்த மதங்களில் வரிசையாக பல அறிவாளிகள் தோன்றி நூல்களை கொடுத்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக ராஜாக்களின் பேராதரவு அந்த மதங்களுக்கு இருந்தது. எல்லாம் சேர்ந்து அவற்றுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுத்தது.
சமஸ்கிருதத்தை விட்டு சாதாரண ஜனங்களுடைய பேச்சு மொழியான பிராகிருத பாஷையில் மத புஸ்தகங்களை பௌத்தர் கொடுத்ததும், சமணர்கள் எல்லா ஜனங்களுக்கும் பள்ளிக்கூடம் வைத்து தாய்மொழியில் போதனை கொடுத்ததும் அவற்றின் பாப்புலாரிட்டிக்கு ஒரு காரணமாயிற்று. அந்த மத உபதேசங்கள் என்ன என்று ஜனங்கள் அவ்வளவாக கவலைப்படவில்லை. அவற்றை நடத்தி காட்டவும் விசேஷமாக பாடுபடவில்லை. இருந்தாலும் தங்களுக்கும் பொதுவாக மத சாஸ்திரம் இருக்கிறது, பள்ளிகள் இருக்கின்றன என்ற பெருமைக்காக அந்த மதங்களில் சேர்ந்தார்கள். அவர்கள் விட்டு போகாமல் மேலும் மேலும் சேர வசதியாக பிற்காலத்தில் அந்த மதங்களில் மூர்த்தி வழிபாடும் வைக்கப்பட்டு விட்டதை சொன்னேன். பொது ஜனங்களுக்கு இது இருந்துவிட்டால் போதும். இவ்விரண்டில் ஜைனம் ஆச்சாரியால் நாளில் அவ்வளவு ஓங்கி இருக்கவில்லை என்று தெரிகிறது. ஏனென்றால் முன்னேயே சொன்னாற்போல் அவருடைய புஸ்தகங்களில் ஜைன மத கண்டனம் ரொம்பவும் கொஞ்சமாகவே இருக்கிறது. பௌத்தம் பற்றி அங்கங்கே கண்டனம் இருந்தாலும் அதுவும் கூட குறைச்சல்தான். மீமாம்சா கண்டனம்தான் அதிகம். காரணம் பிற்பாடு பார்க்கலாம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து அவதாரம் தோன்ற அவசிய சூழ்நிலை. மொத்தத்தில் இத்தனை நாழி நீட்டி முழக்கி சொன்னதற்கெல்லாம் சாரமாக அப்போது தேச நிலைமை எப்படி இருந்ததென்றால் பூர்ணமான வைதீக மதம் மிகவும் சீனித்து போயிருந்தது. வைதீகம் என்று சொல்லிக்கொண்டே அப்படி இல்லாத மதங்களும் வைதீகத்தை விட தாங்கள்தான் நிஜமாக பரமாத்மாவின் அக்ஞையை அனுசரித்து உண்டானவை என்று சொல்லிக்கொண்ட தாந்திரிக மதங்களும் வேதம் பரமாத்மா என்ற இரண்டையுமே அடியோடு தள்ளிவிட்ட அவைதிக மதங்களுமாக மொத்தம் 72 தடபுடலாக கிளம்பியிருந்தன. மனுஷ்யராக பிறந்த எவரும் சரி செய்ய முடியாத துர்பாக்கியமான நிலைமை நம்முடைய புராதனமான மத நாகரிகத்துக்கு ஏற்பட்டு விட்டது. இதிலேயே பெரிய பாக்கியமாக ஈஸ்வரனேதான் அவதாரம் செய்தாகணும் என்றும் ஏற்பட்டு விட்டது. இங்கேதான் கிருஷ்ண பரமாத்மா வருகிறார். அவரைத்தானே முதலில் நிறைய குறிப்பிட்டேன். அதற்கு காரணமாக லிங்க். பகவத்பாதாளின் அவதாரத்தில் கிருஷ்ணரின் தொடர்பு என்ன என்பதற்கு வருகிறோம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you. Harahara Sankara Jaya Jaya Sankara, Harahara Sankara Jaya Jaya Sankara, Mahaperiyava சரணம்.